நன்றி கெட்ட மானிடனே, நன்றோ உன் செயல் பார்த்தால் உனக்கு ஆகாத காலம் வந்து ஆட்டுதே உன்னை பார்த்து.
சுறுசுறுப்பு இல்லை, சுறுசுறுப்பு இல்லை, சுறுசுறுப்பு இல்லை.
ஏண்டா?
என்ன கூட இருக்கிற வரையிலும் ஆடி மாசத்துல எளவு மஞ்சி எப்படி பறக்கும்?
ஆமா. எப்படிக்கா?
கிரு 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 கிருன்னு பறக்கும்.
அப்படியா?
அது போல இருக்கணும்.
அப்படின்னா எம்மா.
என் மகன் அப்படியே சொன்னாங்க.
ஏய் அம்மா வந்து குளிச்சு நிக்குதுடா.
ஓ ஏங்க கேட்டியா?
குளிச்சு நிக்குது.
என்னவா
உன் பொண்ணு குச்சிங்கடா, நான் போய் சோப் போட்டு வரட்டா?
போடு போடு சோப்பு.
என்ன ஏண்டா?
ஆள் ஏமாதான் போடுவேன்.
ஏம்மா?
அம்மா ஆமா சீக்கிரம் வாமா.
ஏய் வா வா.
இத வந்துட்டுண்டா.
ரோஜாப்பூ மாலையில் ஒரு முல்லை பூ திகழ்கிறது. இந்த மைனாக்கள் கூட்டத்தில் புறா கூடுதி பாட்டு.
ஏடா?
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் கொலுசு சத்தம் கேட்கிறது. ரோஜாப்பூ மாலையில் ஒரு முல்லை பூ திகழ்கிறது. இந்த மைனாக்கள் கூட்டத்திலே நம் புறா கூடுதி எல்லாம் பாட்டு. சொந்தம் விட்டு சொந்தம் தேடும் வீட்டில் போதும்.
ரோஜாப்பூ மாலையிலே ஒரு முல்லை பூச்சியகிறது. இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா கூடுது.
உன்னுடைய மகள் ஒரே மகள் ஒப்பற்ற மகள் அகிலா நான் வணங்குகின்றேன். என்னை மனதார
அகிலா வாழ்க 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 என்று மனதார வாழ்த்துகிறேன். ஏத்திரப்பா.
மாமா வணக்கம் மாமா. ஐயோ
அது யாரு? தங்கச்சி பொண்ணு.
ஆமா ஆமா.
அம்மா என்ன காஞ்ச மாடு.
அம்மா, என்னை எதற்காக அழைத்தீர்?
ஏதோ ரகசியம் மாமா, எங்களால சொல்ல மாட்டாரு. நீ வந்தாதான் சொல்லுவேன்னு சொல்றாரு.
ரகசியமா?
ஆமாப்பா, ஒரு ஆனந்தமான செய்தி,
என்ன ரகசியம்?
என்ன யாருன்னா தூக்க மாட்டீங்களா?
அதோட ஆனந்தம் ஒரு சந்தோஷமான செய்தி.
Silent silent.
சந்தோஷமான செய்தி உரைத்து என்ன தெரிகிறதா?
என்ன?
உன்னோட பிறந்த அண்ணன் இருக்கிற அல்லவா ஆனந்தன், அவன் அயல்நாடு சென்றான் அல்லவா பட்டப்படிப்பு படிப்பதற்கு.
உண்மைதானே? ஆமா.
அவன் படித்து முடித்து விட்டான். இன்று நம்முடைய தாயகம் வருகிறான்.
பாத்தியா என்ன
உனக்கு விஷயம் தெரியுமா? அண்ணா வெளிநாட்டில இருந்து வராரா?
வர்றாரு?
எனக்கு கை வரல கால வரல.
மோ என்ன சமைக்க போறா?
அண்ணாக்கு நான் வகை வகையா சமைக்க போறேன்டா. டே, அவருக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு வைக்க போறேன்.
மோ ஆ ஆ சரிம்மா.
அம்மா, இப்போ உடனுக்கு அந்த சூத்துக்குடி வாங்கி வை.
ஏய் சாத்துக்குடி சாத்துக்குடிடா சாத்துக்குடி.
சாத்துக்குடி
அந்த ஊம் பொடி வாங்கி வை, நல்லா தூவாரு.
ஏய்
என்னப்பா சொல்ற?
இருக்க வேண்டாம். வான வேடிக்கை, ஆடல் பாடல் அனைத்துமே இருக்கும்.
விழா கோலமாக இருக்க ஆகட்டும், நம்முடைய மகன் அழைக்க வேண்டும். புறப்பட்டு ஓடி வாருங்கள்.
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா,
பாபா பாபா பாபா
டேய் வச்சு என்னடா பண்றது?
பாபா.
அண்ணா பாத்தீங்களா அந்த கேட்டு பையனுக்கு அம்மா சந்தோஷம் பாத்தீங்களா அண்ணா?
ஆமா பாபா.
அண்ணா இதுவரை பொறுத்திருந்து போதும், இது மாதிரி நம்ம பொறுத்திருந்துன்னு வச்சுக்க நம்ம வேலைக்கு வேட்டு வச்சுட்டு போயிடுவாங்க அண்ணா.
பாப்பா எப்படியாவது நாட்டை என் பேர்ல எழுதி வச்சிரு பாப்பா.
அண்ணா நான் ஏன் இருக்கிறேன்? நான் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உனக்கு தானே சொந்தம்.
பாப்பா அப்புறம் என்னதான்?
அண்ணா இத பாத்தீங்களா, அயல்நாட்டிலிருந்து தாயகம் ஓடி வந்துட்டான்னு வச்சுக்க, அந்த இளவரசன் வந்துட்டா இந்த நாடு நமக்கு கிடையாது.
ஆமா
அதனால் இப்பொழுது என்னுடைய திட்டம் முதலாக திட்டத்தை இங்கே திட்டலனா ஆரவல்லியின் முதலாவது திட்டம் இளவரசன் சாக வேண்டும்.
என்ன பாப்பா? சொல்லு சொல்லு சொல்லு. ஆ சரி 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 சரி, நான் நான் பாத்துக்கிறேன்.
அப்படியாகட்டும் அண்ணா. அண்ணா, நான் சொன்னது அனைத்து செய்து முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்க, இந்த நாட்டுக்கு நீங்க தான் மகாராஜனா.
நான் மகாராஜா, நீ மகாராணி.
ஆமா மகாராணி.
என்ன தளபதி?
ஏய் தளபதி.
தளபதி தளபதி.
ஆமா, ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள், சொன்னதை செய்து முடிங்கள்.
டேய் பாத்தியா, என் தங்கச்சி இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது.
போலாமா? ஆமாங்க, சத்தியமா உன்னை ஆட்டுக்கு யாருமே கிடையாது.
பத்தினி தெய்வடா என் தங்கச்சி.
சத்தியமா தேவையாதான் விடுவ. தெய்வம் தெய்வம் தெய்வம்.
டேய் பையா, என் கையில சொல்லக்கூடாதுன்னு என்
ஏய்
ஆமாங்க, கூட்டம் சொல்லக்கூடாதுன்னு
தங்கச்சியை கூட்டான். என் தங்கச்சி கையில சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு
பொண்ணு கூட்டம்.
பொண்ணை கூட்டம்.
டேய் ஒரு வேலை அந்த இளவரசன் இந்த நாட்டுல காலத்து வச்சுட்டாக்கா என் தங்கச்சி உடம்பு வாய்ப்பு பூரா வீணா புண்டா.
ஒரு வேலை வச்சுட்டாக்கா. ஆமாங்க, அதனால
அதனால
இனி முதற்கொண்டு இந்த நாட்டை நான் சின்ன பின்னமாக்க போகின்றேன்.
முதற்கொண்டு அப்படியே சூப்பாக்கணும்.
ஆமாண்டா.
என் நாட்டை நான் கெடுக்க போகின்றேன்.
நன்றி கெட்ட மானிடனே, நன்றோ உன் செயல் பார்த்தால் உனக்கு ஆகாத காலம் வந்து ஆட்டுதே உன்னை பார்த்து, ஆட்டுதே உன்னை பார்த்து. அறிவினை நீயும் தேடி அலைவதே நீயும் ஓடி, அறிவினை நீயும் தேடி அலைவதே நீயும் ஓடி. நான் சொல்வதை கேட்டு நீயும் திருந்திட வழியும் பார்த்தால், திருந்திட வழியும் பார்த்தா. உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை ஆத்தா எதுக்கு பத்தி போட்டா புரியலடா ஊனா. பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல.
டேய் என்ன பையா?
எவனுக்கோ நம்ம தீட்டின தீட்டம் தெரிஞ்சிச்சு பழகுது.
டேய் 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 டேய்,
அவன் வந்து இப்ப ஏர்போலான்ல பாடின்னு போறான்.
ஏரோப்ளேன், ஃப்ளைட் ஃப்ளைட்.
அவன் எங்கேயோ பாடின போறான், நம்ம என்ன கிடக்குது?
டேய் யாரா அவன்?
ஓ யாரு
ஒரு வேலை இவன் காதுக்கு எதனா உழுந்திருக்குமோ?
அதெல்லாம் ஒருத்தருக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
டேய் பாடுறவன் பாட்டும்
ஆட்டோ
ஆமா,
முன்ன வச்ச கால.
டேய் பின்ன வைக்க கூடாது.
உன்னை வைக்க கூடாது. ஆமாங்க,
புறப்ப.
ஆணவத்தால் அறிந்தவர்கள் எத்தனையோ பேரடா, அறறிவு கொண்ட மனிதா யோசித்து நீ பாரடா. ஆணவத்தால் அறிந்தவர்கள் எத்தனையோ பேரடா, அறறிவு கொண்ட மனிதா யோசித்து நீ பாரடா. ஞானமிலா உந்தனுக்கு ஏது சொல்லி என்னடா, ஞானமில்லா உந்தனுக்கு ஏது சொல்லி என்னடா, பாடமில்லா உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீணடா, நான் சொல்வதெல்லாம் வீணடா, சுகப்பட வழி தேடடா. பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல.
டேய் எவனோ பாடுறது.
ஒன்னாட்ட பைத்தியக்கார பாடி போறான் விடு.
டேய் எவனோ பாடுறான், ஆனா அவன் பாடுற பாட்டு பூரா என்னை பத்தி பாடுற மாதிரியே இருக்குது.
ஏங்க அவன் ஹெட்போன் போட்டு பாடுங்கிறான் போல. இது விடு, நம்ம போலாம் வா. ஓ ஏய் பாட்டோம்.
ஏ பையா, அவன் பாடுறவன் மாட்டோம். எனக்கு என்ன, நம்மளுக்கு தேவை சொத்து, காசு, பணம், நாடு.
நம்மளுக்கு தேவை இந்த நாடு நாடு நாடு.
நீ வா புறப்படு.
மந்தையாடு தந்தை போனால் மனிதனுக்கு உணவடா, பாடமில்லா உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீணடா. மந்தையாடு தந்தை போனால் மனிதனுக்கு உணவடா, பாடமில்லா உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீரடா. சொன்ன இந்த மண்ணு சுகப்பட வழி தேடடா. சொன்ன இந்த மண்ணு சுகப்பட வழி தேடடா. நான் சொல்வதை நீ கேட்காவிட்டால் போவாய் சுடுகாடடா, செத்து போவாய் சுடுகாடடா, திருந்த வழி பாரடா. பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல, உன்னை அத்தா எதுக்கு பத்தி போட்டா புரியலடா மூடா.
ஏய் என்ன காமிக்கிறேன், நான் மூடான்றான்.
எவன்டா பாடுறது?
எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்னடா?
நான் ஆளை புடிச்சிட்டேன்.
ஏய் புஷ்டியா, ஏய் எப்படியாவது கவனிச்சு
நான் போய் அவன் வாயை அடிச்சுட்டு வரேன். ஓ நான் வாயை வாஷ் பண்ணி உக்காரு. நீ உக்காரு.
மனா மனா நலம் நலமறி ஆவல்.
அண்ணா எப்படி இருக்கா? எப்படி வீட்டுல நம்ம பொண்டாட்டி புள்ள சௌக்கியமா?
வீட்டுல
நம்ம பொண்டாட்டி புள்ள
இது என்ன கூட்டு போயிரா இல்ல நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சு போட்டு விட்டு விட்டு வந்துக்கிறமா?
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத.
தப்பா நினைக்காத மாதிரி சொல்லு.
இந்த பெட்டி யாரு?
நம்ம பெட்டி, நம்ம மிருதகம், நம்ம கம்பெனி, நம்ம வண்டி, நம்ம பெரியம்மா, நம்ம சினாமா, நம்ம பொண்டாட்டி.
மிருதங்க யாரு? கம்பெனி யாரு? வேனு யாரு? நம்ம பெரியம்மா யாரு? நம்ம சின்னம்மா யாரு? நம்ம பொண்டாட்டி யாரு?
பல்லு கொட்டி போடும் கம்பெனி.
என்ன அதான்
ஒருமை பெண் அறிஞ்சு பேசணும். அண்ணா சொல்லுண்ணா. வேணா வேணாண்ணா.
இல்ல பரவாயில்ல,
ஐயோ எனக்கு வேணாம் இதெல்லாம். திடீர்னு என்ன மாலை இருக்கட்டும், வேணாம் வேணாம் ஏன்னா சொல்றதுக்கு அண்ணா.
இல்ல பரவாயில்ல, பரவாயில்ல, இல்ல பரவாயில்ல.
ஆனா நீ மாலை இருந்து போறத பார்த்தா ஒரு விதமாகுது.
மாட்டிக்கிறீங்க. டேய் உன்னை பார்த்த உடனே என் கல்யாணம் ஆகி வருது. ஆ வாயா ஆச்சுட்டேன்.
டேய் யாரா அவன்? வாய் அடிச்சிட்டியா? டேய் அவன் நம்ம பையன்டா.
நம்ம பையன் ஓ ஆட்டை போட்டு கொடுத்துட்றேன் உறுப்பினர்.
டேய் நம்ம சங்கத்துல ஒரு அட்டை போட்டு விடுறான் அவனுக்கு. ரைட்டா?
ஓ வாய் தர மாட்டான்.
இனிமேல வாய் திறக்க மாட்டான்ல, அதனால புறப்பட்டு ஓடி வா, ஓடி ஓடி.
குளிரத்தி குடிபறிக்கும் பப்புனி, குளிரத்தி குடிபறிக்கும் பப்புனி, உன்னை மாரியத்தா வர போற கப்பனி கப்பனி. குடரந்தி குடிபறிக்கும் பப்புனி, உன்னை மாரியத்தா வர போற கப்பனி கப்பனி. குடரந்தி குடிபறிக்கும் பப்புனி.
நான் இந்த வாழ போகலாமியா?
ஏடா பையா, அவனை எப்படி கவனிச்சா?
மாலை மரியாதை, மாலை மரியாதை பண்ண.
என்னதா?
மாலை மரியாதையா?
ஆ ஆ ஏய்
மாலை மரியாதை எதுக்குடா? ஏ பையா, இன்னைக்கு மாலையை போட்டு சால்வையை போட்டு நம்ம எதிர்க்க பெருமையா பேசிட்டு போவாங்க.
போட்டு ஆமா, பின்னாடி போய் அதான் தேடா போயிடுவாங்க.
அதுவே நம்ம தலை மறைஞ்சதுன்னா
அதான் கேட்பாங்க.
அவன் வளர பரம்போக்கு, அவன் வளர தேவடியா பையன், நீ சொல்ற மாதிரி ஒன்ன மாதிரி தான் கேட்பாங்க.
வரும்போது ஆ கேட்பாங்க.
அதனால
ஏய் ஏய்
ஏய், அந்த குழுவுல இருக்கிற அட்டையை கேன்சல் பண்ணு. ஏ பையா,
கேன்சல் பண்ணிட்டு ரினியூல் பண்ணி விட்டுறேன்.
பணத்தாலாடு.
அப்படி ஆட்டு வரம்பா. ஏய் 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 யாரா? ஏய்
என்னண்ணா நல்லா தானே இது?
ஏய் கைட்டா, ஏய் கைட்டா, உங்க அம்மா பிளாஸ்டிக் கைட்டா, கைட்டா.
உங்க அம்மா பிளாஸ்டிக்கா? நான் அப்ப எதுனா வேணான்னு சொன்னேன்.
ஒரு போயிச்சுக்கு மாலை ஒரு கேடு. ஏய் இதடா புடுறா இத. அதான் இருக்கா?
அட போனா நீ தான் மாலை வாங்கிட்ட போ.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். எவ்வளவு கேக்குற?
என்ன சொல்ற?
எவ்வளவு கேக்குற கேளு.
நான் ரொம்ப நாளா மனசுல வச்சுங்கிறேண்ணா, தப்பா நினச்சிக்காத.
நீ கேளு நீ. ஓ பரவாயில்ல கேளு, எவ்வளவு கேக்குற?
உண்மையா கேக்குற? அப்புறம் கேட்ட பிறகு கஷ்டப்படக்கூடாது.
இல்ல நீ எவ்வளவு கேக்குற கேளு.
உண்மையா?
நீ கேளு, நீ
நான் கலைவாணி புண்ணியத்துல உண்மை சத்தியமா கேக்குறேண்ணா.
சத்தியமா கேளு.
உன் பாப்பால கேக்குறேண்ணா.
நான் ஒரே அடித்தா அப்படியே.
இது என்ன எவ்வளவு கேக்குற எவ்வளவு கேக்குறேன்னு நான் உண்மையை சொன்னேன்.
அது இல்ல, பணம் பணம் கேஷ் கேளு.
ஆ பணமா? கலைவாணி புண்ணியத்துல சம்பாதிக்கிறதே போதுண்ணா.
இல்ல இல்ல கேளு, அதிகமா கேளு.
ஒண்ணுமா?
நான் உனக்கு கூட்டி தரேன், நீ கேளு.
யாருக்கிட்டா?
பணம் பணம் கூட்டி தரேன் கேளு.
ஓ பணமா? நான் மேல ஒரு 500 ரூபாய் சேர்த்து 3000 ரூபாய்.
எவ்வளோ? 3000 ரூபாயா? ஒத்த உக்காந்த இடத்துல உக்காந்து விட்டு ஏத்துக்க மாட்டேன். கியா புரியாது வாட்சி உனக்கு 3000 ரூபாயா? 3000 ரூபாய் தர முடியாது.
ஏன்னா ஒரு 100 ரூபாய் கம்மியாக கூட கொடுண்ணா.
ஏய் அவ்வளோ தர முடியாது.
ஏன்னா ஒரு 200 ரூபாய்.
ஏய் இந்த அவ்வளோ தர முடியாது.
வேற எவ்வளோ தானே தருவேன்?
வேணா ஒரு 10,000 வாங்கி.
என்ன புண்ணியவானே, 9 உனக்கு பொட்டை புள்ளையா பிறக்கணும்.
ஏங்க ஓ அவன் போயிச்சுக்கிய எரிஞ்சு போன கட்டில மீந்து போன கட்டை மாரி உட்காந்து வாட்சி இருக்கிறாங்க.
டேய் ஏடா கவனிச்சிட்டியா?
அவன் போயிச்சுக்கு 3000 ரூபாய் ஆகிறான்.
3000 ரூபாய்
நம்மளும் எவ்வளவு இருக்கிறோம்.
டேய் தகுமாடா அவனுக்கு 3000 ரூபாய் தகுமா?
அந்த ஊத்து அந்த எத்த விட்டு ஏந்துக்க மாட்டேன். நைட்டு பூரா இங்கே தான் உட்காந்துக்கிறான்.
டேய் 3000 ரூபாய் கொடுத்தா
ஓ 3000 ரூபாய் தர முடியாது. எங்க எஜமா கஷ்டத்துல இருக்கிறாரு. வேணும்னா ஒரு 10,000 வாங்கிக்கணும். 10,000.
3000 ரூபாய்
3000 ரூபாய் எவன் முன்னாடி தாலியா இருக்குது?
பெரிய காசு.
ஒரு 10,000 ரூபாய்.
வெறும் 10,000 ரூபாய்.
எஸ்.
நீ இருக்கிற வரைக்கும் நான் எங்கேயோ போடுவோம்டா.
ஆ டேய்
சரி, பணத்தை கொடுத்து அவனை என்ன பண்ண?
வாய் தர மாட்டான்.
நான் தர மாட்டான். டேய் ஏ பையா, அந்த புக்கை ரினியூவல் பண்ணி விடு.
அப்படியே
புறப்படு.
கண்ணை நம்பாதே.
கண்ணை நம்பாதே, கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை காட்டும் நீ பாடும் கோஷம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, ஓ பொய்யே சொல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேட்டுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. கண்ணை நம்பாதே.